அசையாத புடியருவா சாமி புடியருவா புடியருவா வாடா கருப்பு
பிடியருவா சாமி பிடியருவா, அசையாத பிடியருவா சாமி பிடியருவா.
ஏழை மாட எல்லைய விட்டு என் பாண்டி முனி ஏ ஏழை மாட ஏ எல்லைய விட்டு அந்த அங்கதான் உனக்கு படுக்கை யாராடா.
காலத்தில் பாட்டே உள்ள காலத்தில் இந்த சாமியை இந்த கோயிலை கட்டி நம்மளை கும்பிட வச்சு இப்போ உள்ள சந்ததியெல்லாம் நல்லா இருக்கும்ன்றதுக்காக பாட்டையும் போட்டைங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க. இந்த தெய்வம் கூப்பிட்டா வருதா? வரணும். அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு வடப்புறம் காளி ஒத்தாங்கரை உடமரம் படுக்க கலிசரி காளிமுனி ஐயா ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா அந்த ஜப்பானி இந்த சோனையா எல்லா தெய்வமும் இன்னமும் வீரத்தோட இருக்கா? ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் தான் மறிச்சு கட்டினேன் முத, இப்போ தெய்வத்தை மறிச்சு கட்டுறேன். ஒரு ஊரில் எல்லா மக்களும் செழிப்பாக நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அந்த ஊரில் என்ன காரணம்னு பக்கத்து ஊருக்காரன் பார்ப்பேன். அங்கே இந்த சாமி தான்டா காரணம்னா சாமியை கட்டுறேன். எங்கள் ஊர் கலிச்சேரி காளிமுனியை கட்டிவிட்டாங்க. இப்போ அதெல்லாம் எங்கள் அப்பா சாமி ஆடி எல்லாரும் உடச்சி எடுத்து மறுபடியும் அது பல வீரம் குறையாமல் இன்னைக்கு அருள் பாலித்து கொண்டு இருக்கிறது. சாமியை கூப்பிட போகிறேன். சாமி வந்து ஆடுனா தயவு செய்து பிடிக்காதீங்க. குறிப்பாக பொம்பளை பிள்ளை ஆடும்போது இலவட்டாங்கிட்டு போய் பிடிக்கிற வேலை வச்சுக்கிட்டு மணிக்கட்டோட ஒடிச்சே விடுவேன். அவன் லவ்வர் ஆடிச்சான்னு நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. அப்போத்தான் வரட்டு பாய்ச்சலா பாய்வேன். எக்கோ வச்சு சார் போய்
சேதுபதி நாடு சேதுபதி நாடு என் சிவகங்கை நாடு பொல்லாத சிவகங்கை நாடு என் வெட்டுடையா காளியம்மா உனக்கு 5 சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட உன் சிவகங்கைய சீமைய விட்டு இந்த தற்காகுடி கிராமத்துல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி இந்த முத்தாளம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வெளியும் போட்டலில என் வீரம் குறையலடா, இந்த மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி எந்திரி நார வரக்காத நார நார பறக்க முடியல. அப்போ என் செல்ல மகன் 48 மட காவலா, அந்த 48 மடையும் அந்த காலம் கலங்கும் புடுங்கி போகுதப்போ, அதை அடைக்க முடியாம கண்கலங்கும் காலம் உன் எரிஞ்ச இட்டி வீண் போகாது. 48 மடைய வெட்டு கலப்புதுடா செங்குதுட. இன்னைக்கு தற்காடி கிராமத்துல கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
ஆதி காலம் இந்த தற்காகுடியில நம்ம கிழவன் கிழவியெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க?
குடிக்க உரலில்லே தற்காகுடியில கிழவன் கிழவனுக்கு கும்பிட சாமி இல்ல. பரப்பனெல்லாம் பெரங்கோடி ஆக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன அம்மாண்டு போகிறோம்னு தற்காகுடியில 12 வருஷம் பாராமலையில்ல. அப்ப கம்மா உள்ளெல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க முத்தாளம்மன. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா. உலுக்கி ஆடையில தற்காகுடியில கிழக்க குமுறுதுடா மேகமல்லா. அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த முத்தாளம்மனுக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டியே. அப்ப கனத்த வார ஏத்தி முத்தாளம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே. மதுரை 5 லட்சம் வீதியாம் பியாவதி பட்டணமா அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே தெரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் முத்தாளம்மனுக்கு சீலை எடுக்கிறதுக்கு சும்மா கல்லு ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே ஏத்தி
முத்தாலம்மனுக்கு சாமி கும்பிட நம்ம கிழவன் சாமான்லாம் ஏத்தி
அங்க பூப்பாரம் தானே ஏத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டி ஒத்த கடை வழியினி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் தினமும் மனசுல வேண்டன தற்காவுடைய முத்தாள மலை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு என் முத்தாளம்ம புடி கொடுக்க மாட்டாடா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு உடம்பெல்லாம் தாம்படுக்க உனக்கு 600 நல்ல வருஷமா என் பொல்லாத தரும முடியடா உனக்கு சீம கருவ உடமரம் தாம்படுக்க அந்த உடமரத்தும் உள்ள ஒத்தம் உள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. முன்னடி ஊத்து தண்ணி இன்னும் கள்ளிசரி மந்தையில வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனியடா வீரம் பத்தல. தற்காகுடியில இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வர போறையா உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியாடா. உன் கள்ளிசரி கம்மாய விட்டு கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த தற்காகுடியில இருக்கிற முத்தாரம்மனை கூட்டிக்கிட்டு நான் இந்த ஊருல நிலையா நிக்கிறேன், நான் மக்களுக்கு கைகாலு சுகத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி 1000 பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயா என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாது. தற்காகுடியில சுருட்டு வாட அடிக்குதப்பு உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா அந்த மலையாளத்து 18 நாடர்களை அடிக்கட்டாக்கி உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா உனக்கு ஊதுவத்தி வாட தனப்பு பிடிக்கிட்ட என் 18ஆம் படி பெரிய கணப்பு கொஞ்ச நேரம் எந்திரி தங்க நல்ல புதிய ரூபா சாமி புதிய ரூபாடா டான்சாடும் பிச்சருவா ஓ பிச்சருவா ஆளுயிர பிச்சருவாடா
பிடியருவா சாமி பிடியருவா தேவையான வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புதிய ரூபா நொல்லு சோனையாடா புதிய ரூபா நீ விளையாடும் என் வீச்சருவா ஓ வீச்சருவா சாமி வீச்சருவா
நல்ல பிடியருவா சாமி பிடியருவா நல்ல நல்ல வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஆளுயர புதிய ரூபா சாமி புதிய ரூபா அசையாத வீச்சருவா நீ எடுத்தாம்பு வீணாடா. என் ஆளுயர என் வீச்சருவா என் அசையாத என் புதிய ரூபா சாமி புதிய ரூபா.
நல்ல வீச்சருவா பிடியருவா நல்ல வீச்சருவா.
இந்த குழந்தையெல்லாம் நீ
உண்மையானா இந்த தற்காகுடியில நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு. தயவு செய்து சாமி ஆடுறது இந்த தெய்வம் எந்த அளவுக்கு இருக்கு இந்த உலகமே பார்க்கணும். இந்த தற்காகுடி தெய்வத்தை யாரும் அசைக்க முடியாது. தயவு செய்து யாரும் சிரிக்க வேணாம். கொஞ்ச நேரம் விளையாட போகுது. தயவு செய்து யாரும் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. ஆடுயர விச்சரூபா உனக்கு விச்சரூபா, நீ அசையாத புட்டியருவா புட்டியருவா வாடா கருப்பு
பிடியருவா சாமி பிடியருவா, அசையாத பிடியருவா சாமி பிடியருவா.
ஏ மாட எல்லைய விட்டு என் பாண்டி முனி, ஏ ஏழ மாட ஏ எல்லைய விட்டு அந்த கருப்பாயூரணி அங்கதான் உனக்கு படுக்கை யாராடா. மேல மாட எல்லைய விட்டு காண்டி எல்லைய விட்டு கருப்பணத்தான் ஊட்டி வார பொல்லாத பாண்டி முனி. என் பச்சை புள்ள என் ரூபம் கொண்டு ஏ நீ விளையாடும் என் காலகப்ப பச்சை புள்ளைக்கு கூட நான் இருக்கேன்னு காமிச்சிருவேன் இந்த தெய்வம். காலுக்குத்தான் சலங்கை எட்டு கருப்பேன் சலங்கை எட்டு கடமணிய மேமாட்டு நீ மேமாட்டு. என் பறக்குதடா என் சங்கூதர என் பார்வை பார்த்தேன் என் கீநாடான் கருப்பேன் கீநாடான். பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை. அந்த தீர்த்தக்கார ராக்க வணங்கி அந்த அழகு மலை எல்லையை விட்டு கொஞ்ச நேரம் புறப்பட்டு இந்த தற்காகுடி உன் தங்கச்சி முத்தாரம்மாளை கூப்பிட்டு விளையாடு. என் வாராண்டா ஓடி வாராண்டா என் ககரம்பு வரம் தாராண்டா தங்க கரம்பு அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா என் ககரம்பு மரம் தந்தாண்டா தங்க கரம்பு. மலையா மலையழக மாமதுர கல்லழக சிலையாக எந்த முன்ன சீரி பாக்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரம்பு வரம் தாராண்டா தங்க கரம்பு. அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரம்பு வரம் தந்தாண்டா தங்க கரம்பு. அட வாராண்டா எங்க கரம்பு வரம் தாராண்டா தங்க கரம்பு.
தற்ககுடி கிராமத்திலே பெற்றிருக்கும் தெய்வமையா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளம்மன் கெட்டவரம் தாராளையா மக்களுக்கு கெட்டவரம் தாராளையா. தற்காகுடி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வமையா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளமே கெட்டவரம் தாராளையா மக்களுக்கு கெட்டவரம் தாராளையா.
கேட்டவரம் தாராளையா, மக்களுக்கு கேட்டவரம் தாராளையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா வீரமாக இருக்கிறாளையா. தற்காகுடி முத்தாளம்மன் எல்லா மக்களையும் காக்குறாளையா.
தற்காகுடி முத்தாளம்மன் எல்லோரையும் காக்கிறாளையா.
தற்காகுடி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளமே கேட்டவரம் தாராளையா.
பொல்லாத முத்தாளம்மனா மக்களுக்கு கேட்டவரம் தாராளையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா.
கோடி சனம் உன்னை காண வந்திடுதம்மா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதம்மா. வேண்டு வரம் தருவவளா முத்தாளம்ம மக்களை எல்லாம் காக்குறாளையா. தற்காகுடி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளம்ம கேட்டவரம் தாராளையா மக்களுக்கு கேட்டவரம் தாராளையா.
நன்றி நன்றி நன்றி. சாமி எந்த அளவுக்கு இருக்குன்னு மேடையில் நின்று நான் கூப்பிடும் போதே எனக்கு தெரியும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி. நம்ம தெய்வம் துடியா இல்லைன்னா ஒரு ஊரில் ஒரு தெய்வத்தை கூப்பிடுறது எளிதல்ல. ஏன்னா அன்னைக்கு எங்கள் ஐயா சொல்லி கொடுத்த அந்த வாக்கும் அள்ளி கொடுத்த சாம்பலும் இது வரைக்கும் வீண் போகலை. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். தினசரி பெண்கள் எல்லாம் வெள்ளி செவ்வாய் இந்த முத்தாரம்மனை வணங்குங்க. நீங்கள் எல்லாருமே 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் வாழலாம். நன்றி, வணக்கம். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை 5:30 வரைக்கும் எவன் பொண்டாட்டின்னு தெரியல. உள்ள ஒரு ஒம்பளை நல்லா உருண்டை பூசணி மாதிரி பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கா. அதை அப்பப்போ அமைக்கி பார்ப்பேன். சைக்கிள் டயரில் காற்று இருக்கிறது மாதிரி தான் என் பொழப்பு. காலையில் புரிஜை வந்து பைக்கில் கூப்பிட்டு போயிடுவேன். சரி, எல்லாமே ஒரு வயிற்றுக்காகத்தான். வாழ்த்துக்கள். புதுகை எம் வளர்மதி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா. இளமாடி பாடல பல ஜோடி சேரல, மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம்.
ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுவை வா, போதும் போதும் என்ன போதை சேர்ந்து வரும் வா.
விரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தவனை தேனாகத்தான், வந்தவரை லாபம் உள்ளவரை மோகம் உள்ளவரை நீ பாரு. அகப்பெண்கள் நாலு வகை இன்பம் ஒரு வகை பாவம். அகப்பெண்கள் நாலு வகை இன்பம் ஒரு வகை பாவம். சென்றாகவே அங்கு நான் தான் வந்தாகவே. ஆசை நூறு வகை வா ஒரு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வர வா வா வா
வா வான்னு சொல்றீ, எவ்வளோ வச்சிருக்க? தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கருங்காலக்குடி தெய்வம் சவுண்ட் சர்வீஸ். கருங்காலக்குடி தெய்வம் தெய்வம். கரண்ட் போயிடுச்சா? பாட்டை மறந்துட்டியா?
பாட்டு எப்போ?